Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி சங்குப்பூ வச்சு ஒரு டீ போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு சங்குப்பூ தான் எங்கள் வீட்டில் பூத்து இருந்தது. அது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். நான் 100 மில்லி தண்ணி தான் இதுக்கு ஊற்றிருக்கேன். இது வந்து இந்த கலரில் வந்திருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்தோடனே இதோட கலர் கொஞ்சம் மாறிடும். இது கூட நீங்கள் ஜீரகம், மிளகு எதுவும் சேர்த்து போட்டு டீ குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது. நம்ம லெமன் புழிஞ்சதுனால இந்த கலரில் வந்திருக்கு. இது வந்து நான் ஃபேஸ் பேக் தயார் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நிறைய பூ கிடைக்கும் போது இதை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு பூவில் வந்து நான் இந்த ஜூஸ் செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து லெமன் புழிஞ்சதுனால இந்த கலரில் மாறியிருக்கு, இண்டிகோ கலரில். இல்லைன்னா இந்த க்ரீம் கலரில், ப்ளூ கலரில் இருக்கும். லெமன் புளியாமல் இருந்ததுன்னா இந்த கலரில் வரும் நமக்கு. இப்போது எனக்கு சங்குப்பூ ஒரு 5-6 பூ கிடச்சிது. ஒரு 200 மில்லி தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஜீரகம், மிளகு சேர்த்துருக்கேன். இப்போ இது கொதித்து வரட்டும். நம்ம என்ன கலரில் மாறி வருதுன்னு பார்ப்போம். இப்போ நல்லா கொதித்து வருது. நான் எதேச்சியாக ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே சங்குப்பூ செடி இருந்தது. அதில் ஒரு 5-6 பூ பூத்து இருந்தது. அதை தான் நான் பறிச்சுட்டு வந்து இப்போ போட்டிருக்கேன். கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். வெறும் பூ போடும்போது ஒரு நீல கலர் வந்தது. நம்ம லெமன் புழிஞ்சும் போது அது வந்து டார்க் கலராச்சு. இப்போ வந்து ஒரு க்ரீன் கலராக இருக்குது. அதாவது ஜீரகத்தோட கலரும் மிளகு கலரும் சேர்ந்து இந்த பூவோடு சேர்ந்து அது வந்து ஒரு க்ரீன் கலர் மாதிரி வருது. இது நல்லா கொதித்த பிறகு நான் உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன். மிளகு ஜீரகம் போட்டு கொதிக்க வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா க்ரீன் கலரில் வந்திருக்கு. இந்த மாதிரி கலரில் கிடச்சிருக்கு.